வணக்கம், இது த டீப் டைவ். இன்னைக்கு நாம மாடல் Taylor ஹில்லன் ஒரு பாட்காஸ்ட் நேர்காணலை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை, அப்புறம் மாடலிங் உலகத்துல அந்த உயரத்துக்கு போனது, தனிப்பட்ட வாழ்க்கையில சில சவால்கள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம், குறிப்பா சொல்லணும்னா அந்த புகழ் வெளிச்சத்துக்கு பின்னால இருக்கிற Taylor அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களோட மன உறுதி அது எங்கிருந்து வருது, அப்புறம் இழப்புகளை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அந்த வலிய கூட எப்படி ஒரு புது நோக்கமா மாத்துனாங்க, இதையெல்லாம் பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம். உங்களுக்காக சில முக்கிய தகவல்களை அலசுவோம்.
டெய்லரோட தன்னம்பிக்கை, அந்த கடின உழைப்பு, இதுக்கெல்லாம் அவங்களோட ஜிம்னாஸ்டிக்ஸ் பின்னணி ஒரு முக்கிய காரணம்னு அவங்களே சொல்றாங்க.
ஆமா, 9 வயசுல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விளையாட்டு கொடுத்த ஒரு ஒழுக்கம் அது தொழில் வாழ்க்கைக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நம்புறாங்க.
ஆனா பாருங்க, 14 வயசுல மாடலிங் துறைக்கு வந்ததும் ஸ்கூல் படிப்பு கொஞ்சம் சிக்கலா இருக்கு. ஆன்லைன் ஸ்கூல் முயற்சி பண்ணியும் அது சரி வரலையாம்.
அது பெரிய முடிவு இல்லையா? அப்ப வெறும் 15 வயசுல ஸ்கூல விட்டுட்டு.
ஆமா, விட்டுட்டு அந்த உயர்நிலை பள்ளிக்கு இணையான GED certificate வாங்கியிருக்காங்க.
அந்த வயசுல அப்படி ஒரு தெளிவு எப்படி வந்துச்சுன்னு அவங்க ஏதாவது சொன்னாங்களா?
ஆமா, மாடலிங் தான் தனக்கான கரெக்ட் பாதைன்னு அப்பவே உணர்ந்ததா சொல்றாங்க. ஸோ அதுக்கு முழுசா தன்னை அர்ப்பணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
சரி.
அந்த மன உறுதி தான் அவங்கள Victoria Secret ஷோ வரைக்கும் கொண்டு போயிருக்கு.
நிச்சயமா. அந்த ஆடிஷன் அனுபவமே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்கு. பல கட்ட தேர்வு, அதுக்கப்புறம் செலக்ட் ஆனது அவங்களுக்கே ஒரு ஷாக் மாதிரி இருந்திருக்கு. முதல் முறையிலேயே தேர்வானது. ஆமா, அது பெரிய விஷயம். அவங்க கேரியர்ல அது ஒரு பெரிய திருப்பு முனை என்பதில் சந்தேகமே இல்ல. இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஜிம்னாஸ்டிக்ஸ்ல கிடைச்ச ஒழுக்கம், அப்புறம் சவால்களை ஃபேஸ் பண்ற மனப்பான்மை, இதெல்லாம் இந்த மாதிரி ஹை ப்ரெஷர் சிச்சுவேஷன்ல எப்படி ஹெல்ப் பண்ணிருக்குன்றது தான்.
உண்மைதான். அதே சமயம் Victoria's Secret மாதிரி பிராண்டுகள் அப்போ உருவாக்குன அந்த அழகு பற்றிய வரையறைகள், அதை பத்தி அவங்க பேசுனாங்களா? ஏன்னா அது சம்பந்தமா நிறைய விவாதங்கள் போச்சு இல்லையா?
ஆமா, அத அவங்க ஒத்துக்கறாங்க. அந்த பிராண்டோட தாக்கம் இருந்துச்சுன்னு மறுக்கல. ஆனா அவங்களோட தனிப்பட்ட அனுபவம் ரொம்ப பாதுகாப்பாவும் ஆரோக்கியமாவும் இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஓ,
அந்த ஷோவுக்காக ஒரு அத்லீட் மாதிரி ரொம்ப ஹெல்த்தியா உடம்ப பாத்துக்கிட்டு பயிற்சி எடுத்ததா சொல்றாங்க. இது அவங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னு அழுத்தமா சொல்றாங்க.
சரி. அப்போ தொழில் வாழ்க்கையோட இந்த உயரங்களை தாண்டி அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சில ஆழமான பந்தங்கள் இருந்திருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது அவங்களோட செல்ல நாய் டேட்.
ஆமா, டேட் அவங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். டெய்லருக்கு 18 வயசுல இருந்து கிட்டத்தட்ட 9 வருஷம் அவங்களோட 20கள்ல ஒரு முக்கியமான காலகட்டத்துல டேட் கூடவே இருந்திருக்கான், ஒரு நண்பன் மாதிரி.
அந்த பந்தம் எவ்வளவு ஆழமா இருந்துச்சுங்கிறது டேட்டுக்கு உடம்பு சரியில்லாம போனப்பதான் தெரியுது.
ஆமா, டீசெல் லிம்போமான்னு ஒரு கேன்சர், அதுக்கப்புறம் கீமோதெரபி சிகிச்சைகள், கல்யாணத்துக்கு கூட டேட் வந்திருக்கான். ஆனா கடைசியில சிகிச்சை பலன் கொடுக்கல.
அந்த நிமிஷங்களை பத்தி அவங்க விவரிக்கிறது ரொம்ப உருக்கமா இருக்கு.
ஆமா, கடைசியா டேட் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வீட்ல ரொம்ப அமைதியான சூழல்ல கணவரோட சேர்ந்து டேட்டை அணைச்சபடி அவனுக்கு விடை கொடுத்திருக்காங்க.
செல்லப்பிராணிகளோட இழப்பு எவ்வளவு பெரிய துயரத்தை தரும்னு இது காட்டுது.
கண்டிப்பா. அதோட தாக்கம் தான் டேட் அண்ட் Taylor அப்படிங்கிற பிராண்டையே ஆரம்பிக்க வச்சிருக்கு. அது மூலியமா வர்ற லாபத்துல ஒரு பகுதிய விலங்குகளோட கேன்சர் சிகிச்சைக்காக படி ஃபண்டுக்கு டொனேட் பண்றாங்க. பாருங்க, அந்த வலியில இருந்து ஒரு நோக்கம் பிறந்திருக்கு.
இதை விட இன்னும் பர்சனலான ஒரு துயரத்தையும் அவங்க ஷேர் பண்றாங்க. அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கருச்சிதைவு பத்தி.
ஆமா, ஐயோடி கருத்தடை சாதனம் இருந்தும் ரொம்ப அரிதான ஒரு சூழல்ல அவங்க கருவுற்றிருக்காங்க.
அது எவ்வளவு குழப்பமா இருந்திருக்கும்.
நிச்சயமா. ஆரம்பத்துல அதிர்ச்சி, பயம் எல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கருவை ஏத்துக்கிற மனநிலைக்கு வந்திருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட 9 வாரங்கள்ல அதை இழந்தது அவங்கள ரொம்ப பாதிச்சிருக்கு.
இவ்ளோ பர்சனலான விஷயத்தை ஷேர் பண்றதுக்கே ஒரு தைரியம் வேணும்.
உண்மைதான். அதுலயும் அந்த கலவையான உணர்வுகள் பத்தி அவங்க ரொம்ப நேர்மையா பேசுனது முக்கியம். அதாவது ஒரு பக்கம் அந்த குழந்தை வேண்டான்னு நினைச்சது, மறுபக்கம் அதை இழந்த துயரம், கூடவே ஒரு ரிலீஃப், குற்ற உணர்வு, கோபம், இப்படி நிறைய உணர்வுகள் ஒரே நேரத்துல.
ஆமா.
அந்த நேரத்துல அவங்க எவ்வளவு தனிமையா ஃபீல் பண்ணாங்கன்னு, கணவரோட சப்போர்ட், நண்பர்களோட சப்போர்ட் எவ்வளவு முக்கியமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த கஷ்டமான நேரத்திலயும் டேட் எப்படி அவங்க கூடவே இருந்து ஆதரவா இருந்தாங்கிறதையும் சொல்றாங்க.
குணமடைதல் அப்படிங்கிறது ஒரே நாள்ல நடக்காது. அது ஒரு தொடர் பயணம், ஒரு வடு மாதிரி நம்ம கூடவே இருக்குங்கிறதையும் அவங்க உணர்த்துறாங்க.
ஆஹா, Taylor ஹில்லோட இந்த உரையாடல்ல இருந்து நாம சில விஷயங்களை ஆழமா புரிஞ்சுக்கலாம். பாருங்க, ஜிம்னாஸ்டிக்ஸ், மாடலிங்னு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சூழல்ல வளர்ந்த ஒருத்தர் வாழ்க்கையில கணிக்க முடியாத துயரங்களை, அதாவது இழப்பு, கருச்சிதைவு மாதிரி விஷயங்களை சந்திக்கும்போது அந்த பழைய ஒழுக்கத்தையும் மன உறுதியையும் எப்படி ஒரு புது நோக்கத்தை கண்டுபிடிக்க பயன்படுத்துறாங்கங்கிறது தெரியுது.
ஆமா.
அந்த புகழ் வெளிச்சங்கிறது தனிப்பட்ட வலிகளுக்கு ஒரு விதிவிலக்கு இல்லைன்னு புரியுது. அந்த வலியே மற்றவர்களுக்கு உதவ ஒரு உந்துதலா மாற முடியும்னு தெரியுது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம எதிர்பார்க்காம சந்திக்கிற பெரிய சவால்கள், அது எவ்வளவு வேதனையா இருந்தாலும் சரி, அது நம்மளோட அடையாளம், நம்மளோட வெற்றி, ஏன் நம்ம வாழ்க்கையோட நோக்கத்தையே எப்படி மறுபரிசீலனை செய்ய வைக்குது? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.